ஓம் ஸ்ரீ கருப்பசாமி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நீண்ட நேரமாவே உன்கிட்ட ஒரு நல்ல செய்தியை சொல்வதற்காக தான் இந்த கருப்பசாமி காத்துக்கிட்டு இருக்கேன். இதுவரைக்கும் எத்தனையோ விஷயங்களில் சுறுசுறுப்பாக வேலை செஞ்சு என்னென்னவோ யோசித்து எதை எதையோ நீ செஞ்சிருந்தாலும் இப்போதைக்கு அமைதிதான் உனக்கு சரியான ஆறுதல்ங்கிறத வாழ்க்கை உனக்கு புரிய வச்சிடுச்சு தானே. ரெண்டு பேருக்கு இடையில மூன்றாவது நபர்கள் நுழையாத வரைக்கும் எந்த ஒரு உறவிலும் சிக்கல்கள் வராது. நீயும் உன் குடும்பத்திலேயோ உன் வாழ்க்கையிலேயோ நீ செய்கிற வேலைகளிலேயோ மூன்றாவதாக யாரையும் குறுக்க விடாத அளவுக்கு பார்த்து நடந்துக்கோ. நீ கேட்டதையெல்லாம் இந்த கருப்பசாமி நிச்சயமாக உனக்கு செஞ்சு கொடுப்பேன். நீயாகவே தேவையில்லாம உன் துன்பத்தை நினைச்சு வருத்தப்பட்டு அழுது வடிஞ்சுக்கிட்டே இருக்காதே என் செல்லமே. நீ எதை யோசிக்கிறியோ என்ன நினைக்கிறியோ அதுதான் உனக்கு திரும்ப திரும்ப கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். நீ கவலைகளையே யோசிச்சு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தீனா துன்பமே உனக்கு தொடர்கதையாக இருக்கும். அதனால என் மேல நீ நம்பிக்கை வச்சு உன் பிரார்த்தனைகளுக்கு ஏற்ற பலனை கொடுப்பேன்னு உறுதியாக இரு. நீ நம்பிக்கையோட என்கிட்ட எதை கேட்டாலும் நீ மகிழ்ச்சியை அடையும் விதத்துல இந்த கருப்பசாமி நிச்சயமாக அதை செய்து கொடுப்பேன். நீ எப்போதும் மகிழ்ச்சியாக சிரிச்சுக்கிட்டே இருக்கணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். உன் குறிக்கோள நீ உறுதியாக இருக்கணும் என் செல்லமே. உன்னை பலவீனமாக்கும் விதத்துல உன்னை சுற்றி நடக்கும் நிகழ்வுகளையெல்லாம் பெருசாக எடுத்துக்காத. உன்னுடைய எண்ணமும் செயலும் எப்போதும் உறுதியாக இருக்கும் பட்சத்துல உன் வாழ்க்கை உயர்வடைவதை உன்னால் உணர முடியும். என் அருளால உன் வாழ்க்கையில நான் நல்லதையே செஞ்சு தர்றேன். நீ எந்த பாதையில நடந்தாலும் அது நிச்சயம் வெற்றியாகவே உனக்கு முடியும். என்னை நோக்கி வந்த என் அன்பு பிள்ளையான உனக்காகவே நீ நினைப்பது அனைத்தையுமே நனவாக்கி நிஜமாக்கி முடிச்சு கொடுக்கிறேன். யார் உன்னை பற்றி என்ன சொன்னாலும் நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். அனைத்தையும் அறிந்தவனாக இருக்கும் நானே உன் வாழ்க்கையில உனக்கு நல்லதை நடத்தி தர்றேன். உனக்கு தீங்கு செய்பவர்களை எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் என் செல்லமே. நீ எப்போ என்னை கூப்பிட்டாலும் உனக்காக உன் பக்கத்தில் ஓடி வந்து நீ கேட்டதையெல்லாம் செய்து தர தயாராக தான் இந்த கருப்பசாமி நான் இருக்கேன். உன் கண்ணீரை பற்றி தெரிஞ்ச நானு நீ புன்முறுவல் பூத்து புன்னகையோட சிரிச்சு சந்தோஷமாக வாழும்படி எல்லா விஷயங்களையும் மாற்ற போறேன். மனசார கருப்பசாமி துணைன்னு நீ சொன்னீனா போதும், உன் வாழ்க்கை அழகாக மாறுவதை உன்னால் உணர முடியும். என்ன நடந்தாலும் உன் வாழ்க்கையில எல்லா சூழ்நிலைகளிலும் நீ நிதானமாக அமைதியாக இருக்க கத்துக்கோ. எல்லா விஷயங்களையும் உன்னால் மாற்ற முடியாது. எல்லா விஷயங்களும் நீ நினைக்கிறது போலையும் கிடையாது. நடக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரணம் இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு நீ அமைதியாக இருப்பது தான் உனக்கு நல்லது.
இந்த கருப்பசாமி இருளா இருக்கிற உன் வாழ்க்கையில வெளிச்சத்தை கொடுத்து உனக்கான விடிவு காலத்தை உருவாக்க போறேன். நீயும் என் மேல நம்பிக்கையோட இருந்தீனா இனி எல்லாமே நல்லதாக நடக்கும்படி நான் செய்வேன். இனி ஒவ்வொரு நாளும் என் அருளாலும் என் கருணையாலும் உன் வாழ்க்கையில இன்பம் பொங்கி நீ சிறப்பாக சந்தோஷமாக வாழ்க்கையை வாழ போற. எந்த சூழ்நிலையிலையும் எந்த சிக்கலிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். சந்திரனிடமிருந்து வரக்கூடிய ஒளியைப் போல, சூரியனிடமிருந்து வரக்கூடிய வெளிச்சத்தை போல உன் வாழ்க்கை பிரகாசமாய் ஜொலிக்க போகுது. இந்த கருப்பசாமி கருணை கடலாக நான் இருந்து கருணை பொங்கி உனக்கான வரத்தை தர வந்திருக்கேன். எந்த சூழ்நிலையிலையும் நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கை இழக்காதே. என்னை நம்பி வந்த உன்னை நான் கைவிட மாட்டேன் என் செல்லமே. வாழ்க்கைங்கிறது அவ்வளவு சாதாரணம் கிடையாது. சவால்கள் வரத்தான் செய்யும். ஆனால் நீ தான் இன்னும் உன்னை வலிமையான ஆளாக மாற்றிக்கணும். எல்லாவற்றையும் துணிச்சலாக எதிர்கொள்ளக்கூடிய மனசோட நீ இருந்தீனா எல்லாவற்றிலும் இருந்து நீ மீண்டும் எழுந்து வாழ்க்கையை ஜெயிச்சு சிறப்பாக வாழ முடியும். உன் தகுதியை நீ உயர்த்தி கொண்டே இரு. இந்த கருப்பசாமியும் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில பலத்தை அதிகப்படுத்தி வெற்றியையும் மிகச் சிறப்பானதாக கொடுப்பேன். ராஜ வாழ்க்கை ஆரம்பமாக போகுது. உன்கிட்ட செல்வங்கள் வந்து சேரப்போகுது என் செல்லமே. உன் நீண்டகால போராட்டத்துக்கு இப்போ நிறைவு காலம் வந்துருச்சு. உன் தியாகத்துக்கான பலனை இனிமே நீ தாராளமாக அனுபவிக்க போற. கண்ணீரோட காத்திருந்த நீ இனி மன நிம்மதியோட மகிழ்ச்சியோட வாழும்படி இந்த கருப்பசாமி செய்ய போறேன். நாடகம் நிறைந்த நரிகள் வாழும் இந்த உலகத்துல நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்றதை புரிஞ்சுக்கிட்டு நிதானமாக யோசிச்சு செயல்படு. உன்னோடு இருக்கக்கூடிய நானே உன்னை பலம் கொண்ட ஆளாக மாற்றி காட்டுறேன். என்ன நடந்தாலும் எதுக்கும் கலங்காதே என் செல்லமே. என்னுடைய வார்த்தைகளால் உன் வாழ்க்கையில விளக்கேத்தி எல்லாவித சோதனைகளையும் முறியடிச்சு உனக்கு சிறப்பான சாதனைகளை செய்ய வைப்பேன். நீ கவலையோடு இருந்த க காலங்களையெல்லாம் முடிச்சு வச்சு இனி சிறப்பும் சந்தோஷமும் ஜெயிப்பும் ஜொலிப்புமாக உன்னை வாழ வைக்கும்படி நீ நினைச்சதையெல்லாம் நடத்தி கொடுக்க போறேன். நீ எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களையும் உன் கைகளில் கொடுத்து ராஜ யோகத்தோட உன்னை வாழ வைக்க போறேன். பாறைகளுக்கும் நீரோடைகளுக்கும் இடையே நடக்கிற போராட்டம் போல உன் வாழ்க்கையில இத்தனை நாட்களாக நடந்த போராட்டத்தை முடிச்சு வச்சு இப்போது வெற்றியை உன் கைகளில் தர வந்திருக்கேன்.